வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, VKN தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனேஸ். இன்று காலை எனக்கு கிடைக்கப்பெற்ற புகைப்படங்கள், காணொலி, குரல் பதிவு என்பனவற்றை வைத்துத்தான் நான் இந்த காணொலியை பதிவிடுகிறேன். இவை கிடைத்ததன் பின்னர் நான் உரியவரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நாங்கள் இவற்றை பதிவிடுவதனால் உங்களுக்கு ஏதாவது சிரமங்கள் ஏற்படலாம் என கேட்டிருந்தோம். அவர் கூறியது, நீங்கள் இவற்றை பதிவிடுவதுதான் தங்களுடைய சமூக பணிக்கு உதவியாக இருக்கும் என கேட்டுக்கொண்டார். இங்கே என்ன சம்பவம் நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால், இந்த ஈனச் செயலான சட்டவிரோத செயலாகவும் கருதப்படுகின்ற இந்த கசிப்பு உற்பத்தி தன்னுடைய குடும்பம் மட்டுமில்லை, ஏனைய குடும்பங்களையும் அழித்து கொண்டிருக்கின்ற அந்த ஈனப்புறவிகளினுடைய அந்த செயற்பாடு இன்று இந்த பெண்மணியினால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. விற்பனைக்கு தயாராக இருந்த நிலையில் 7 லிட்டர் அடங்கிய ஒரு கேனையும் இன்னொரு வெறுங்கானையும் தானாக சென்று அதனை கைப்பற்றி பூநகரி போலீஸ் நிலையத்துக்கு அறிவித்து அங்கிருந்து போலீசாரை வரவழைத்து அவரிடம் அதனை கையளித்திருக்கிறார். இங்கே இந்த பெண்மணியினுடைய துணிகர செயற்பாட்டையும் அந்த சமூக அக்கறையையும் முன்மாதிரியான செயற்பாட்டையும் உண்மையாக வெளிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு உயரிய சிந்தனையின் அடிப்படையில் தான் நாங்கள் இவற்றை வெளிப்படுத்துகின்றோம். அது மட்டுமல்லாது அவர் எங்களுக்கு அனுப்பியிருந்த குரல் பதிவையும் நான் இதனோடு இணைக்கின்றேன். அங்கே இன்னும் பல விடயங்கள், அதாவது இந்த சட்டவிரோத கசிப்பு உற்பத்தினால் மக்கள் படும் துயரங்கள், அது மட்டுமில்லாத தங்களுடைய சமூக பணிக்கு கிராம சேவையாளர் இடையூறு விளைவிப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். அவை தொடர்பான விடயங்களும் இங்கே குரல் பதிவோடு வருகிறது. நீங்கள் இறுதி வரை எங்களோடு இணைந்திருங்கள். நன்றி.
நான் இந்த சின்ன பிள்ளவராங்கட்டு கிராமத்திலிருந்து கதைக்கின்றேன். எங்களோட கிராமத்தை பொறுத்தளவில் உண்மையாக கசிப்பு ஒரு கசிப்புன்றது ஒரு கலங்கட்டி பாய்ஞ்சு கொண்டு இருக்கின்றது. அதை முற்றாக அழிக்க மேலாது. ஆனால் அழிக்கக்கூடிய மாதிரி நிலப்பாட்டில் ஒரு தருமே இல்லை. இதால் பாதிக்கப்படுறது சிறு வயதில் திருமணம் செய்கிறது, பள்ளிக்கூடம் போகாமல் நின்று இப்படியான தொழில்களுக்கு போகிறார்கள். மற்றது பெண்கள் உண்மையா கொஞ்ச காலங்களில் பெண்கள் எல்லாம் விதவையான குடும்பமாக ஆகிற அளவுக்கு அப்படி ஒரு அவையண்ட கணவன்மார்கள் அப்படி அதுகளில் ஊறிட்டினோம், ஊறி அதுலேயே இதாண்டு இருக்கணும். அவைகளுக்கு என்ன நேரத்தில் என்ன நடக்குமென்றே தெரியாத நிலையில இருக்கணும்.
அப்படியான இதுகளை ஒரு உண்மையா ஒரு அந்த குடும்பங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு ஆக இருக்கணும்ன்றத உண்மையா அரச உத்தியோகத்தராக்கள் கொஞ்சம் கவனத்துக்கு எடுக்கணும், உண்மையா எடுக்கணும். என்னன்னு சொன்னா இதை புடிச்சு கொண்டு அவைக்குரிய தண்டனையில கூட கொடுத்தால் அவைகள் அதுல இருந்து குறையிற அளவுக்கான இது இருக்கும். ஆனா இது தண்டனை புடிச்சு கொண்டு போய் 5000 10,000 என்று கட்டுறதால அவை அதை கட்டி போட்டு திருப்பி வந்து அந்த தொழிலை தான் செய்யணும். அந்த தொழில் அப்படி செய்யறதால உண்மையா பாதிக்கப்படுறது பெண்களும் சிறுவர்களும் பாதிக்கப்படணும். அப்படியான நிலப்பாடுகள் இல்லாம உண்மையா என்ன பொறுத்தல நான் சமூகத்துக்காக வேலை செய்யணும்ன்றதுக்காக என்ன பொறுத்தல எந்த மனுஷன் எந்த புள்ளிகள் எந்த பேர புள்ளிகளையும் ஒதுக்கி விட்டு தான் நான் இன்று வரையும் நான் சமூகத்துக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றா கிழங்கடி இருக்கிற இளமட்ட புள்ளிகள் நல்லமாய் இருக்கணும், நல்லமாய் வாழணும், நாலிடத்துக்காகவே திரும்பி போகணும்ன்றதுக்காக தான் என்ன செய்கிறேன். நான் இன்றைக்கு நான் சாகுறதுக்கு நான் பயப்படையில. இன்றைக்கு ஒரு நாளைக்கு எல்லாரும் சாகுறாங்கல்ல. உண்மையா நான் அரச உத்தியோகர கும்பிட்டு கேட்கிறேன் என்னன்னு சொன்னா உண்மையா இப்படியான அந்த தொழிலில ஈடுபடுறாங்கள அவைக்குரிய சட்ட நடவடிக்கை காசு கட்டத்தை பண்ண தேவையில்லை, அவைகளுக்கான தண்டனையில கூட கொடுக்கணும். இல்லையண்டா அவைகளுக்கு வர கொடுப்பனவை வேண்ட வீடு வழியில வர கொடுப்பனவர்களை நிப்பாட்டணும். நிப்பாட்டினால அவைகள் ஓரளவு பார்த்து என்ன செய்வினோம், அடா இப்படியான நிலப்பாட்டால எங்களை இப்படி இதன்றிருக்கணும் என்று சொல்லி அவை திருந்தக்கூடிய மாதிரி சான்ஸ் வரும். அப்படி நீங்கள் இப்படி இதெல்லாம் நீங்கள் கவனத்துக்கு எடுக்காம விட்டீங்கன்னு சொன்னால் உண்மையா பாதிக்கப்படுறது பெண்களும் சிறுவர்களும் தான் பாதிக்கப்படுகிறோம். இதால உண்மையா எத்தனை குடும்பம் மனுஷன் இல்லாம இள வயதுல கல்யாணம் செய்து மனுஷனை கைவிட்டாக்கள் எத்தனை குடும்பம் இருக்கணும். ஆனா நாங்கள் இதெல்லாம் திருப்பி திருப்பி நாங்கள் போய் கதைக்க போனா ஓ இவா ஒரு ஆள் தான் இதை பற்றி கதைக்கணும் என்று சொல்லி எங்களை அந்த ஒரு இதாத்தானே தண்டினோம். ஆனா இவே அப்படியான இவே பாக்கினம் என்று சொல்லி நாங்கள் இந்த தொழிலை நாங்கள் செய்யாம விட மாட்டோம். ஏனென்றா இதுல உண்மையா சிறுவர்கள் உண்மை பாதிக்க கூடாது. இந்த காலத்துல அவைய நல்ல ஒரு படிச்ச ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும்ன்றதான் என்ற கருத்து. நான் சமூக மட்டத்துல நான் வேற 2016ல இருந்து இன்றைக்கு 43 வயதா 44 வயதுல இருந்து உண்மையா நான் கசிப்புக்காக எங்கேயும் குரல் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனா எனக்கு உண்மையா பூநகரி பொறுத்தளவில் போன் பண்ணினா உடனே வெறியினம் அதை இல்லைன்னு நாங்க சொல்லல. அவ வார கிடையில இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிடும். ஆனா அவ வந்து அதை கொண்டு போயினோம், கொண்டு போய் அவ கொண்டு கோர்ட்ஸ்ல கொண்டு ஒப்படைக்கணும். கோர்ட்ஸ்ல அவைக்குரிய தண்டனை அங்க வழங்கப்படவில்லை. இதை கவனத்துக்கு எடுத்து உண்மையாவைக்கு தண்டனையை கூட கொடுக்கணும். ஒரு 3 மாதம் என்றாலும் அவைகளுக்கு ஒரு தடவை வச்சால் அவை திருந்தினோம். நல்லூர்ல ஒரு அம்மா வந்து தொடர்ந்து இந்த கசிப்பு வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறா. அவ காசு 2 லட்சத்துக்கு மேல கோர்ட்ஸ்ல கட்டி கொண்டிருக்கிறா. அவ அவளா காசு பெறுதுல. அதுல இருந்து அவன் அந்த புள்ளைய பள்ளிக்கிடம் விட இல்லை. அப்படியா நிலைமையில அதை புள்ளைய மட்டும் பள்ளிக்கிடம் விடாம வச்சு அந்த தொழிலை செய்கிறா. அதை விட இன்னும் பக்கத்து மற்ற இடங்கள்ல இருக்கிற புள்ளைகள் வயது குறைந்த புள்ளைகளையும் வைத்து அந்த தொழில ஈடுபட்டு கடந்த ஒரு மாதத்துக்கு முதல்ல அவ புரிவு ஓடிட்டினா அரசு பண்ணினவ வேற இடத்து பிள்ளைய தம்பியை தான் அரசு பண்ணி கொண்டே வச்சிருந்து இப்ப இந்த அவியல் வந்து அதை பொறுப்படுத்தோட தான் அந்த தம்பியை விட்டவ. இப்படியான இதுகள் பாதிக்க விடாம உண்மையா அரசு உத்தியோகத்தராக கொஞ்சம் கவனத்துக்கு எடுத்து எங்கட கிராமம் ஒரு நல்ல வழிக்கு வரணும்ன்றத கொஞ்சம் கவனத்துக்கு எடுத்தால் ஒரு முற்றாக குறைக்கலாட்டியும் குறைஞ்ச ஓரளவு வேண்டாலும் ஒரு பயம் இருக்கும். இப்படி ஒரு தண்டனையில கிடைக்குதுன்ற பயம் இருக்கும். என்ன பொறுத்தவரை நான் பயப்படுறேன். நான் சமூகத்துக்காக வேலை செய்கிறேன். எங்கேயும் நாங்கள் இன்றைக்கு நான் கசிப்பு 7 லிட்டரோட 2 கேன் ஒன்று ஒரு கேனோடையும் இதையும் பிடிச்சி போலீசாக்கள்கிட்ட கொடுத்து தான் இருக்கிறேன். கொண்டு போயினோம். அவை தங்கட தாங்க செய்கிறத செய்து கொண்டு தான் இருக்கிறோம். இல்லையண்டு இல்லை, வேற இடத்துக்கு போலீஸ் போகுதோ போகலையோ அதை எனக்கு தெரியும். நான் கோல் பண்ணினா அவ அந்த இடத்துக்கு வெறியினோம். ஆனா வந்தாலும் அதை கொண்டு போய் அதை கொண்டு போய் கொடுத்த இடத்துல அவைக்குரிய தண்டனை சரியாக கிடைக்காதால இதால பாதிக்கப்படுறது உண்மையா பெண்களும் சிறுவர்களும் பாதிக்கப்படினோம். எங்களுக்கு முன்னால எத்தனை அம்மாக்கள் கண்ணீர் ஊத்தி கொண்டிருக்கிறோம். வீட்டுல நிரந்தரமா தாங்கள் இருந்து சமைச்சு சாப்பிட இல்லாம தாங்கள் ரோட்டு வழியில திரியணும் என்று கண்ணீர் விடியணும். இதுகளை கொஞ்சம் கவனத்துக்கு எடுக்க சொல்லுங்கள். எடுத்து இதுல பார்த்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வை தர சொல்லி நான் தாழ்மையுடன் அதை கேட்டுக்கொள்கின்றேன்.
ஓகே.
ஆனா எனக்கு இப்ப வந்திருக்கிற ஜிஎஸ் ஆனா எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிலைமையா எனக்கு ஒரு செய்தி அவர் செய்யறான். என்னடா அவர் நான் எதுவும் செய்தாலும் அவருக்கு முதல் எதுவும் சொல்லணும், சொன்னா தான் அவர் அதுக்கு செய்வாராம். இல்லையென்றா அவர் எனக்கு உரிய நான் அதற்காக நான் பார்க்கல. அவர் ஒரு ஆளுக்காக நான் மக்களை இழக்கிறதுக்கு நான் பாடல. இந்த வெள்ளழிவு வரவும் நான் ஆனா 50 பேருக்கு என்னால ஏண்ட நிவாரணம் 5000 ரூபாய் பெறுமதியா நிவாரணம் எடுத்து கொடுத்தேன். அவர் கேட்டார், என்ன திருப்பி கேட்டார், என்ன எனக்கு அறிவிக்காம கொடுத்துருக்கேன். நான் அரசாங்கத்தாலையும் கொடுக்கல, நானும் கொடுக்கல, எந்த திறமையால தான் நான் எடுத்து கொடுத்தேன். நான் அதே போல நான் இந்த கடிதம் கொடுத்து ஒரு மாதம் இப்படி பிரச்சனையில 100 பேர்ட்ட சைனோட கொடுத்தேன். நான் இப்படி இவாவால பிரச்சனை, இவ இப்படியான தொடர்ந்து வித்துன்னு இருக்கிறதால இதுல குடும்பங்கள் பாதிக்கப்படுதுன்னு இன்று வேற நடவடிக்கை எடுக்கல. அந்த படிக்க போகாத பிள்ளைக்கு நடவடிக்கை எடுக்கல. என்னத்துக்கு எடுக்காம இருக்கணும்ன்றது எனக்கு தெரியல. நான்.